ஆனா இவ்வளோ பேரும் இங்க வந்ததுக்கு காரணம் என்ன? சரி, இங்க இவ்வளோ பேர் வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் போய் கடவுளை அடைஞ்சிக்குவாங்கன்னா ஒருபோதும் அடைய முடியாது.
ம்.
இந்த பாதைக்கு வர்றதுனால என்ன பயன் அவங்களுக்கு நன்மை அப்படின்னா அனுபவம், மனப்பக்குவம், இது ரெண்டுமே இதுல வந்த உடனே தெரிஞ்சிடும்.
ம். ம்.
சரி, கடவுள் இப்ப நம்ம எல்லாம் உட்காந்துக்கிறோம், கடவுள் திடீர்னு நீங்க வந்துட்டார் பார்க்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ண போற?
ம்.
கடவுள் வந்தா என்ன பண்ண முடியும்?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்பேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்பேங்க.
இப்போ அதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், சொல்லிக்கிறோம்.
ஆமா.
ஏமா அப்புறம் என்னத்துக்கு அந்த கடவுளை பார்த்து என்ன பண்ண போற? அவர் பாட்டுக்கு அவர் போக போறாரு. அவர்னா ஒரு பேங்க்ல, ரிசர்வ் பேங்க்ல இருந்து வந்தாருன்னா ஒரு 100 பொட்டி எடுத்துன்னு வந்தாருன்னா ஆளுக்கு ஒரு பொட்டியாவது கொடுத்துட்டு போவாரு. அவரே நம்ம என்ன கொளுத்துவோமா என்ன படையல் போடுமான்னு அவர் பார்த்துங்கிறாரு. அப்புறம் அவர் வந்து என்ன பண்ண போறாரு?
ம். சரிங்க.
ஆனா இது பார்க்கறதுக்கு நாத்திக மாதிரி இருக்கும் பேசுறதுக்கு. ஆனா சிந்திங்கன்னு சொல்றேன். நான் நாத்திகவாதி இல்லை, ஆத்திகவாதி. அதே நேரத்தில் அறிவில்லாத ஆன்மீகத்தை பண்ண மாட்டேன், அறிவுபூர்வமான ஆன்மீகம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் இல்லையா? அதனால இறைவனை தேடி நீ ஒன்றும் பண்ண போறதில்லை, இறைவன் வந்தாலும் ஒன்றும் பண்ண போறதில்லை. உன்னை சீர்படுத்திக்கிறதுக்கு இந்த இறை வழிபாடு அவசியம். உன் மனம் பக்குவப்படுறதுக்கு இந்த இறை வழிபாடு அவசியம். அந்த மனம் பக்குவப்பட்டால்தான் கடவுளுடைய காட்சி தெரியும், பிறப்பை தவிர்க்க முடியும், இறைவனுடைய அருள் கிடைக்கும். அப்போ உன் மனம் பக்குவப்படுறதுக்கு முதல்ல இது. இதை தான் ரொம்ப அழகா பட்டினத்தார் சொன்னார். அப்பா இந்த யோகமெல்லாம் பண்றதால என்ன கடவுளை போயிடுவியான்னா ஒருபோதும் போக முடியாதுப்பா. சரி, கடவுளை போய் அடைய முடியாததுக்கு நான் ஏன்பா இந்த யோகமெல்லாம் பண்ணணும்னா உன் மனம் பக்குவப்படுறதுக்கு தான்.
ம்.
அதனால சொன்னாரு, அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வேப்பொன்று கண்டே வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியது என்னார். இவர் சாப்பிட்டேன்னு சொல்ல, இதுதான் அதிசயம். இவ்வளவு சிரமப்பட்டவர் நான் சாப்பிட்டேன்பா நல்லா இருக்குதுப்பான்னு சொல்ல, இவர் அது சாப்பிட்டுச்சான்.
<laughs>
ஏன் இவர் அது சாப்பிட்டதுன்னா அது சாப்பிட்ற அளவுக்கு இவர் பக்குவம் ஆயிட்டு இருந்தாரு
ம்ஹ்ம்.
இல்லையா? அது பார்த்த உடனே அருவருப்பா போற மாதிரி இருக்கிறோம் நம்ம.
ம். ம்.
ஆனா அவரு அது சாப்பிடுற மாதிரி பக்குவத்துல இருந்தாலும் அவரு அது சாப்பிட்டுச்சான். அவரை எது சாப்பிட்டது?
ம்.
இறைவன் என்ன சாப்பிட்டான்டான்ற.
சரி, சரி.
இல்லையா?
அருமை அருமை.
அப்படிப்பட்ட நிலை மனப்பக்குவம் வர்றதுக்கு இந்த ஆன்மீக கிளாஸ் அவசியம். இங்க கூட என்கிட்ட கேட்குறாங்க, சாமி இந்த மாசம் உபதேசம் வாங்கிட்டேன், இதோட எப்போ வரணும்? மாசம் மாசம் வரணும். ஏன் மாசம் மாசம்? மாசம் மாசம் அவல் பொறி கடையிலே அது உபதேசம் கொடுக்குது. அப்படி கிடையாது. அனுபவம் வராத அடுத்த உபதேசம் கொடுத்தா அது பயனத்து தான் போயிடும். ஆனால் இந்த கிளாஸுகள் நீ மாசம் மாசம் வரும்போது தான் ஒவ்வொரு ரகசியங்களும் நீ தெரிஞ்சுக்க முடியும். அதனால மாசம் மாசம் வாங்கணும். வர முடியாதவங்களை நான் என்ன பண்ண முடியும்? போய் வண்டி வச்சுட்டுன்னு வரணும். சொல்லுமா, இப்படி போய் நிற்குமா என் காலம்?
இப்போ கடல் தண்ணியிலேருந்து, கடல் தண்ணியில் உப்பு அழுக்கு எல்லாமே இருக்குது.
ம்
அதுலேருந்து சூரியன் வந்து நம்மளோட வெளிச்ச அந்த உஷ்ணத்தை பரப்பி நல்ல தண்ணியை மட்டும் ஆவியாக்கி மேலே கொண்டு போகுது.
ம் சரி,
அது மாதிரி நம்ம சாதாரண மனுஷங்களால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் அழுக்கெல்லாம் நீக்கிட்டு நம்ம தேவையானது நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்து வாழ முடியுமா?
முடியும்.
சரி.
அப்படி வாழறவன் தான் மகானன்னு பேரு.
ம்.
அப்படி வாழாதவனுக்கு மனுஷன்னு பேரு.
ம்.
ஏன்னா உலகம்ன்றது நன்மை தீமை உடையத்தான்.
ம்.
வெறும் நன்மையும் கிடையாது, முழுக்க தீமையும் கிடையாது.
ஆமாம்.
இது ரெண்டுலேயும் வாழறவன் சராசரி மனுஷன்.
ம்.
ஆனால் நன்மையில் மட்டும் வாழணும்னு நினைக்கிறோம், அந்த உலகத்தை விட்டு ஒதுங்கி ஆகணும். ஒதுங்கி அவன் வடிகட்டி அவன் சுத்தமாக நன்மையில் மட்டும் வாழறவன். கடல் தண்ணி எப்படி ஆவியா அதை உப்புலேருந்து கரைச்சி ஏற்றும் போதோ அதே மாதிரி தீமையிலேருந்து இவன் விலகி நல்ல பொருளாக மாறுவான்.
ம்.
அது மகானால் மட்டும்தான் முடியும், எல்லா மனுஷனாலையும் முடியாது.
இப்போ அவங்க வழிகாட்டியாக நமக்கு இருக்காங்க.
அந்த வழிகாட்டிகள் தான் பல ஆயிரம் இது வழிகாட்டி சொல்லி வச்சுக்கிறாங்க.
ம்.
ஆனால் அது மனுஷன் அறிவுக்கு எட்ட மாட்டேங்குது, அதில் பயணம் பண்ண முடியல.
ம்.
ஏன் பண்ண முடியல? இவனுக்கு ஆசை, பேர் ஓணும் புகழ் ஓணும் அப்படின்றவனுக்கு அது சாத்தியப்படாது.
ம்.
இப்போ நம்மக்கிட்ட கூட பல ஆயிரம் பேர் வந்து உபதேசம் வாங்கிக்கிறான்.
ம்.
யாராவது அந்த ஞான பாதையில் முழுமை பெறான்னா முடியல.
ம்.
காரணம் ஏன்னா அவனுடைய ஆசைகள் அதுக்கு தடை போடுது.
ம்.
அதனால் அது முழுமையாக போக முடியல. யாரோ ஒருத்தன் போடுறான் அதுக்கு. அதனால எல்லாராலையும் போயிட முடியாது. ஆனால் நான் சொல்றது என்னன்னா, எல்லாரும் எல்லாத்தையும் மறந்து உன்னுடைய உயிரை நினைப்பில் வச்சுக்கோ. அந்த உயிராகப்பட்டதான் பிறப்பெடுத்துக்கினுக்குது, மற்றது எதுவும் இல்லை.
இல்லை.
அந்த உயிருக்குள்ள நினைவுகளை உண்டாக்கும் போது நீ எத்தனை பிறப்பெடுத்தாலும் மனிதனா பிறப்ப மற்ற நினைவுகள் உனக்கு அதுலேருந்து வரும். உடல் மேலே நினைவுகள் வைக்கும்போது அந்த உடல் வந்து மண்ணில் அழிய போகுது. அந்த உடலோட அந்த நினைவுகள் அழிஞ்சு
இப்போ மகான்களை ஞானிகளெல்லாம் வணங்கும் போது அவங்க வாழ்ந்த முறையை தான் நம்ம எடுத்துக்கணுமா முதல்ல. அவங்க வணங்கி போடுறாங்க பாருங்க, ஏதோ வணங்கிட்டு போனால் போதும், அதுக்கான ஏதோ சக்தி கிடைச்சது நல்லா போயிடுறாங்க அவங்களாம் நினச்சிக்கிறாங்க.
அப்படிதான் போவா. சக்தியெல்லாம் கிடைக்காது. மகான்கள் ஒன்றும் பைத்தியக்காரன் கிடையாது.
ம்.
மகான்களை நீ வணங்குறது மரியாதைக்கு, மகான்களை வணங்குறது உன் பக்தி கோசம்.
ம். ம்.
மகானுக்கும் உன் வணங்குதலுக்கும் சம்பந்தமே கிடையாது.
கிடையாது.
ஆனா மகான்கள் வாழ்ந்த வழியில நீ உன்னால பயணம் பண்ண முடியாது.
ம். ம்.
அதனால நீ வணங்கிட்டாவது போ அப்படின்றது தான் இந்த பிரச்சனை.
ம்.
சென்னையிலேருந்து அரசு பேசுகிறேன். ஐயாவோட யூடியூப்பில் பேசி 3 மாதமாக பார்த்துருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ரொம்ப ஆத்மா ரொம்ப டெய்லியும் யூடியூப் கேட்டுப்பேன்.
ஆத்மானம் சொல்லுங்க.
ஐயா ஐயா நான் நினைக்கிறேன், நான் நாளே இல்லை. ஆனால் இங்கே வந்தோடனே குரு பூஜை வந்தோடனே கலந்தோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்து. ஆனால் நான் ஐயா நீங்கள் அன்றைக்கி தான் எடுத்து விட்டுருக்கு இந்த ஆஸ்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்தமாரி எல்லோரும் இந்தமாதிரி கலந்து நல்லாயிருக்கும். இந்த நங்கல் வந்து அரசு எம்ஆர்எஸ் தான். இந்த மாதிரி ஐயாவுக்கு பூஜைக்கு போகிறதுன்னா ரொம்ப கனுப்படுறேன். இவ்வளோ நிறைய பேருக்கு வந்திருக்காங்க. ஆனால் நான் வர முடியாத சந்தனம் இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக கண்டிப்பாக வருவேன் ஐயாக்கோசம். டெய்லி நான் கேட்டிருப்பேன் ஐயாவுக்கு. ஒரு நாள் விடாமல் யூடியூப்பில் கேட்டிருப்பேன். ஒரு ஒரு கருத்துக்களை ஒரு நல்லா அருமையாக பேசியிருக்காரு. இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இவ்வளோ வீடியோ பார்த்துருக்கேன். ஆனால் ஐயாவோட கருத்து மாதிரி எங்கேயுமே கிடைக்கல. அவர் வாசி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு உசுறு பண்ணிக்கிறீங்க தான் ஃபஸ்ட்டு. பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா மனசு திருப்தியாக இருக்குது. ஐயோட குரலை கேட்டோடனே ஆஸ்மா சாந்திலையும் நல்லா ரொம்ப திருப்தியாக இருக்குது சாமி.
நம்ம திருப்திக்காக பண்ணல சாமி, ஐயாவோட இங்கே நடத்தக்கூடிய எல்லா விஷயமும் யாரோடக்காக அப்படின்னா ஐயா மனம் குளிரும். அவர் ஒருத்தருக்காக தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்தது, சரிங்களா?
ஆமாம் சாமி,
அதே நேரத்தில் அவர் மனசு குளிர்ந்ததுன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாரோட மனசையும் குளிர்ந்துடும்.
ஆமாம் சாமி, கண்டிப்பாக சாமி.
அதுதான் அன்றைக்கி நடந்த விஷயங்கள். ஆமாம்,
ஆனால் ஐயாவுக்கு இவ்வளோ லட்சக்கணக்கான பேர் இருக்காங்கன்னா அது ஐயா கோசம் ஒருத்தருக்கோசம் ஐயா கண்டிப்பாக யாரும் இல்லை சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை சாமி. இவ்வளோ உத்தர வீடியோ பார்த்துருக்கேன், இவ்வளோ சாமியை பார்த்துருக்கேன். ஆனால் ஐயா மாதிரி ஒரு நல்ல மனிதர் மாதிரி பார்த்து சத்திரமே இல்லை.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.